Welcome to BQ WORLD. வேத வினா விடைகள் லூக்கா அதிகாரம் 19. ஆயக்காரருக்கு தலைவனும் ஐசுவரியவானுமாயிருந்த மனுஷன் யார்? சகேயு. சகேயு யாரை பார்க்க வகை தேடினான்? இயேசுவை. இயேசு எப்படிப்பட்டவரோ என்று அவரை பார்க்க வகை தேடினது யார்? சகேயு. இயேசு எதன் வழியாக நடந்து போகையில் சகேயு அவரை பார்க்க வகை தேடினான்? எரிகோவின். குள்ளனாயிருந்தது யார்? சகேயு. சகேயு இயேசுவை பார்க்கும்படி எந்த மரத்தில் ஏறினான்? காட்டத்தி மரத்தில். சகேயுவே, நீ சீக்கிரமாய் இறங்கி வா என்றது யார்? இயேசு. இன்றைக்கு நான் உன் வீட்டிலே தங்க வேண்டும் என்று இயேசு யாரிடம் கூறினார்? சகேயுவிடம். சந்தோஷத்தோடு இயேசுவை அழைத்து கொண்டு போனது யார்? சகேயு. தன் ஆஸ்திகளில் பாதியை யாருக்கு கொடுக்கிறேன் என்று சகேயு கூறினான்? ஏழைகளுக்கு. அநியாயமாய் எதையாகிலும் வாங்கினதுண்டானால் நாலத்தனையாக திரும்ப செலுத்துகிறேன் என்றது யார்? சகேயு. இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது என்று இயேசு யாருடைய வீட்டை குறித்து கூறினார்? சகேயு. இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவும் வந்தது யார்? மனுஷகுமாரன். இவனும் ஆபிரகாமுக்கு குமாரனாயிருக்கிறானே என்று இயேசு யாரை குறித்து கூறினார்? சகேயுவை. எது சீக்கிரமாய் வெளிப்படும் என்று நினைத்தார்கள்? தேவனுடைய ராஜ்யம். தூர தேசத்துக்கு போக புறப்பட்டது யார்? பிரபுவாகிய ஒருவன். பிரபுவாகிய ஒருவன் புறப்படும் போது ஊழியக்காரரில் எத்தனை பேரை அழைத்தான்? 10.
பிரபுவாகிய ஒருவன் ஊழியக்காரரிடம் என்ன கொடுத்து வியாபாரம் பண்ணுங்கள் என்று சொன்னான்? 10 ராத்தல் திரவியங்கள். பிரபுவாகிய ஒருவனை பகைத்தது யார்? அவனுடைய ஊரார். இவன் எங்கள் மேல் ராஜாவாயிருக்கிறது எங்களுக்கு மனதில்லை என்று சொல்லும்படி அனுப்பப்பட்டது யார்? ஸ்தானாபதிகள். பிரபுவாகிய ஒருவன் தன்னிடம் திரவியம் வாங்கியிருந்த யாரை தன்னிடம் அழைத்து வர கூறினான்? ஊழியக்காரரை. முந்தினவன் வந்து எத்தனை ராத்தல் ஆதாயம் கிடைத்தது என்றான்? 10. 10 ராத்தல் ஆதாயம் கிடைத்த ஊழியக்காரன் எத்தனை பட்டணங்களுக்கு அதிகாரியாக்கப்பட்டான்? 10. இரண்டாம் ஊழியக்காரனுக்கு எத்தனை ராத்தல் ஆதாயம் கிடைத்தது? 5. இரண்டாம் ஊழியக்காரன் எத்தனை பட்டணங்களுக்கு அதிகாரியாக்கப்பட்டான்? 5. யாருக்கு கொடுக்கப்படும்? உள்ளவனுக்கு. யாரிடம் உள்ளதும் எடுத்து கொள்ளப்படும்? இல்லாதவனிடம். எருசலேமுக்கு புறப்பட்டு முந்தி நடந்து போனது யார்? இயேசு. ஒலிவமலையின் அருகான ஊர் எது? பெத்பகே பெத்தானியா. எதிரே இருக்கிற கிராமத்துக்கு இயேசு எத்தனை சீஷரை அனுப்பினார்? 2. எதை அவிழ்த்து கொண்டு வர இயேசு கூறினார்? கழுதை குட்டியை. குட்டியை ஏன் அவிழ்க்கிறீர்கள் என்று கேட்டது யார்? கழுதை குட்டியின் உடையவர்கள். கழுதை குட்டியின் மேல் எதை போட்டு இயேசுவை அதன் மேல் ஏற்றினார்கள்? வஸ்திரங்களை.
வழியிலே எதை விரித்தார்கள்? வஸ்திரங்களை. சகல அற்புதங்களையும் குறித்து சந்தோஷப்பட்டது யார்? சீஷர் எல்லாரும். யாருடைய நாமத்தினால் வருகிற ராஜா ஸ்தோத்தரிக்கப்பட்டவர்? கர்த்தருடைய. போதகரே, உம்முடைய சீஷரை அதட்டும் என்றது யார்? பரிசேயரில் சிலர். இவர்கள் பேசாமல் இருந்தால் எவை கூப்பிடும் என்று இயேசு கூறினார்? கல்லுகள். நகரத்தை பார்த்து கண்ணீர் விட்டு அழுதது யார்? இயேசு. உனக்கு கிடைத்த இந்த நாளிலாகிலும் எதை அறிந்திருந்தாயானால் நலமாயிருக்கும்? உன் சமாதானத்துக்கு ஏற்றவைகளை. யார் உன்னை சூழ மதில் போட்டு வளைந்து கொள்ளுவார்கள்? சத்துருக்கள். இயேசு எங்கே பிரவேசித்து அதிலே விற்கிறவர்களையும் கொல்லுகிறவர்களையும் புறம்பே துரத்தினார்? தேவாலயத்தில். எதை கள்ளர் குகையாக்கினார்கள்? ஜெப வீடை. நாடோறும் தேவாலயத்தில் உபதேசம் பண்ணிக்கொண்டிருந்தது யார்? இயேசு. இயேசுவை கொலை செய்யும்படி வகை தேடினது யார்? பிரதான ஆசாரியர், வேதபாரகர், ஜனத்தின் மூப்பர். இயேசுவுக்கு செவி கொடுத்து அவரை அண்டிக் கொண்டிருந்தது யார்? ஜனங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்யவும். Thanks for வாட்சிங்.